ரெண்டும் சேர்த்து பதினோராயிரம். கேள்வி இல்லாம கிடக்கு. ரெண்டு கிடா குட்டி. ரெண்டு ரெண்டு மாசம் இருக்குமா குட்டி? ஒன்றரை மாசம் குட்டி, நாட்டுக்குட்டி. Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். வாடிப்பட்டி சந்தை. வாடிப்பட்டி சந்தையில ஆடு, மாடு, கோழி, வீட்டுக்கு தேவையான காய்கறி ஏ டு செட் நீங்க எல்லாமே வாங்கிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை காலையில நாலு மணிக்கெல்லாம் ச சந்தை தொடங்கிரும். ஒன்பது பத்து மணி வரைக்கும் இந்த ஆடு மாடுகள் சந்தை நடக்கும். மிச்சம் இந்த காய்கறி சந்தை, பழங்கள் எல்லாமே நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் மித்த சந்தைகள்லாம் நடக்கும். நல்ல பியூர் ஒயிட்டு, கால் கருப்போட இருக்கு, சூப்பரா இருக்கு. ரைட், எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எப்படி?
தனிச்சு ஐயா ஓடணும்.
சரி,
அடியடை வாங்கி
எவ்வளோ குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளோ வா வாங்கிருக்கீங்க?
குட்டி நாலு குட்டி பார்க்க வந்தா ஒரு குட்டி அமைஞ்சிச்சு, ஒன்று அமைஞ்சது.
ஒண்ணுதான் அமைஞ்சது. சரி, இந்த குட்டியை பத்தி சிறப்பா சொல்லுங்க. அருமையா பிடிச்சிருக்கீங்களா?
இது நாட்டுக்குட்டி, இது நாட்டுக்குட்டிண்ணா.
சரி, கண் கருப்போட வாங்கியிருக்கீங்களா?
நான் கண்ணு கருப்போட வாங்கிருக்கோம்ண்ணா.
ஆ, இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், இப்படியே வாங்க. நாட்டுக்குட்டி, ஒரிஜினல் நாட்டுக்குட்டி.
அப்படியா? ஒரிஜினல் நாடு. ஒரிஜினல் நாடுன்னா எப்படி?
ஒரிஜினல் நாட்டுக்குட்டி, கண்ணு கருப்போட ஒரிஜினல் ஒரு ஒரிஜினல் நாடு, நாட்டு கிடையாது.
ம், ஒரிஜினல் நாடுன்னா
இது நாட்டுக்கு நல்லா அடிக்கணும். நாட்டு ஒரிஜினல் நாட்டுக்குட்டி, கண்ணு கருப்பு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாசம் குட்டி. சரி, என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலை குறைச்சிங்க?
விலை பத்து ரூபா.
பக்கத்துல.
விலை வந்து பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் எட்டு ரூபாய்க்கு கேட்டு ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டோம்.
ஒன்பது ரூபாய்க்கு முடிஞ்சது. ஒன்பது ரூபாங்கிறது சரியான விலை தானா?
ஒம்பது ரூபாய்க்கு ஒம்பது ரூபா அவ்வளோ பெரும்னா. குட்டி பிறந்த குட்டி எனக்கு ஆறு ரூபா சொல்கிறாங்க, ஆறு ரூபா அஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ம், என்ன விலையில எடுக்க போனோம்?
மூணுமா பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஆ, மூணும் சேர்த்து பதினஞ்சாயிரம் சொல்ற விலை.
ஆமாம், எவ்வளோ இல்லை கேட்கல.
கேள்வி எதுவும் கேட்டு வச்சிருக்காங்களா? ஆ, பதினஞ்சாயிரம் சொன்ன விலைக்கா இல்ல ஏதாட்டும் குறைச்சி கொடுப்பேன்னா எவ்வளவு கொடுப்பியா?
ஒரு ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கொடுப்போம்.
ஆ, பதினாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இதெல்லாம் இறக்கடிக்குமா, பால் போடணுமா?
நேரம் மேறு குட்டி மேய்ச்சி குட்டி.
மேய்ச்சல் குட்டி.
ம்,
எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
இது ரெண்டு மாதம் குட்டி,
ரெண்டு மாசம் குட்டி. ஆ, எல்லாம் கிடா குட்டி தான்.
ரெண்டு கடா குட்டி.
இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அவ்வளோ மூணு குட்டி கொடுக்குது.
அப்படியே கிடக்க சந்தை சரியில்லையாப்பா உங்களுக்கு?
அப்படியே கிடக்கு. ஒன்றும் சந்தை சரியில்லை.
சரியில்லை. என்ன விலையில கிடக்கு? ஐயாயிரம் சொல்ற விலை. இங்க வரனே, ஐயாயிரம் சொல்ற விலை, குறைச்சு வாங்கலாம். என்ன இது வாங்கியிருக்கா? வாங்கலாம். எவ்வளவு? இப்படி இதை பிடிங்க. நான் சொல்லுங்க எவ்வளவு? அவரு நல்ல நல்லா பேசுவார், பேச்சாளரா? என்ன விலையில கிடக்கு? என்ன விலையில கிடக்கு? ஐயாயிரம், ஐயாயிரத்தி ஐநூறு. நல்ல குட்டி. இதெல்லாம் பாருங்க, மூலிக்காது, சூப்பரா இருக்கு. அஞ்சு ரூபா சொல்றாங்க. நமக்கு பிடிச்சிருக்குன்னா பேரம் பேசலாம். எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு விற்பனை?
இன்னைக்கு நிலவரம்லாம் ரொம்ப டம்மையாகி போச்சு சார்.
எப்படி இருக்கு?
இருக்கிறதுல மோசமா போச்சு எங்க பொழப்பு.
வ- என்ன?
ஆகவே இல்லைங்க.
ஆ
எங்களுக்கு தை பிறந்தாட்டே வழி பிறக்கும்.
அப்படியா?
ஆமா, மேய்க்க முடியல.
இன்ன-
இருக்கிறதுல கிடமாடுது அதிகமா மேய்ச்சி போட்டு போயிருது.
அப்படியா? இன்னைக்கு எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க? இந்த மாதிரி குட்டி
இன்னைக்கு குட்டி நாலு குட்டி கொண்டு வந்தா மூணு குட்டி வித்துருக்கேன்.
ஒண்ணுதான் கிடக்கு.
ஒண்ணுதான் எங்களுக்கு.
இது கருப்பு, சுத்த கருப்பு கருப்பு.
இது கருப்பு சுத்த கச்சவட்டி குட்டி.
ஆ, என்ன விலை சொல்றீங்க?
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
ஆமா,
என்ன இந்த விலை வந்தா கொடுத்துருவேன்னா
நாங்க ஒரு ஐநூறு ரூபாய குறைச்சு கொடுத்துருவோம். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருவோம்.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா தான் குறைக்க முடியும், அதுக்கு மேல குறைக்க முடியாது.
ஆமா, அதுக்கு மேல கம்பெனி நட்டமாயிரும்.
கம்பெனிக்கு கட்டாது.
கட்டாது, காசு ஆயிரும்.
ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது முடிஞ்சுதா?
ஆ ஆ, ஐயா வாங்க, பேர் சொல்லுதா இல்லையா?
பத்தாயிரம் ரூபா.
அப்படியா?
பத்தாயிரம் ரூபா.
ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
ரெண்டு கிடா குட்டி.
கிடா குட்டி.
இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க? இதை பிடிங்க, நான் ஒண்ணு.
இதெல்லாம் இதெல்லாம் சம்சாரி நாங்கள் வழக்கம் வாங்கி போகிறோம்.
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
இது- இது- இப்போ இது எத்தனை மாசம் குட்டி?
இந்த குட்டியா?
ம்
அது என்ன ரெண்டு ரெண்டு மாதம் குட்டியா இருக்கேன்.
ரெண்டு மாசம் குட்டி. வளர்ப்பு வாங்குறீங்கன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்ப விற்பனைக்கு பண்ணுவீங்க?
நாலு மாதத்துக்கு வளர்த்தா ஒரு ஐயாயிரம் ரூபா சேர்த்து விற்கும், பாஞ்சாயிரம் விற்கும்.
ஓ, நாலு மாசம் வளர்த்தா
ஆமாம், மாட்டோட சும்மா தான் இருக்கோம், மாட்டோட சேர்த்து விடுவோம் மேட்டேன்.
ம், ம், கூட கொஞ்சம் காசு கிடைக்கும். அப்ப தீவன செலவு?
ஏதோ ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும்ல.
தீவன செலவு
தீவன செலவு எல்லாம் சேர்த்து அவன் எல்லாம் போக ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்கும். சும்மா தானே மேய்க்க மேய்க்க போகிறோம், மாடு மேய்க்கிறது மேய்க்க போகிறோம்.
ம்
அது கூட விட்டு போகிறோம். சம்சாரி வேலை தானே கட்டி வச்சுக்க போகிறோம்.
மாசத்துக்கு ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும் ஒரு குட்டியில.
கிடைக்குது, கிடைக்கும்ல.
ரைட். செம்மறியில கருப்பு நல்ல டார்க்கா இருக்கா என்ன? ஆ, என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது? பக்கத்துல வைங்க.
மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு. இதுக்கு பால் போட வேண்டியிருக்குமா?
ஆமா, போடணும்.
ஆ, எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
இன்னும் இன்னொரு பத்து நாளைக்கு போடணும்.
பத்து நாளைக்கு போட்டா போதும் என்ன?
போதும் போதும். ஏற கடிச்சு
ஆ, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறதுக்கு.
சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
ஆமா, சின்ன குட்டி இருக்கா, அந்த கலர் இருக்கான்னு.
ஆ, ஆ, ஆசைக்கா?
ஆ, ஆசைக்கு.
ஆசைக்கா?
ஆமா,
சரி. இதே மாதிரி எவ்வளவு குட்டி வீட்டுல கிடக்கு?
இப்போ பத்து இருக்கு மரையில.
மறையில பத்து கிடக்கு.
ஆ, பெருசு, அது பெருசு.
அப்ப வாங்கி வளர்த்து வளர்த்து விப்பீங்களா?
ஆமா, பெருசாக விட்டு.
அப்படியா?
ஆமா, நல்லா வந்தா முட்டுக்கடாக்கி வச்சுருக்கு.
சரி, இல்லைன்னா வீட்டுல வச்சுக்கிடுவீங்க.
ஆமா,
ரைட் ரைட் ரைட். மூவாயிரத்தி ஐநூறுனா எவ்வளவு சொன்னாங்க? பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
நாலரை நாலரை சொன்னாங்க.
ஆ, குறைச்சு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சோளம் வந்தாங்க.
சோழவந்தான். என்ன தொழில்? கறிக்கடையா?
மட்டன் கடை தான். மட்டன் கடை.
மட்டன் கடை, சோழவந்தான் கறிக்கடைக்காரரு. இன்னைக்கு நல்ல ஒரு குட்டி ஒண்ணு வாங்கியிருக்காங்க. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஏழு ரூபாங்க.
ஏழாயிரம். இந்த சந்தைக்கு குட்டி வாங்க வரணும்னா எப்போ வரணும்? எத்தனை மணிக்கு வரணும்?
காலைல அஞ்சு மணிக்கு வரணும். காலைல அஞ்சு மணிக்கு
அஞ்சு அஞ்சு மணிக்கு வளர்ப்பு குட்டிகள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சௌரியமா இருக்குமா? எவ்வளவு குட்டிகள் வரும்?
அது ஒரு ஆயிரம் ஆடு வரும்.
ஆயிரம் ஆடு வரும். சரி, ரைட்.
ஆயிரம் ஆடு வரும்.
இன்னைக்கு கடைசி சந்தை விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீ கூட
இன்னைக்கு கூட விலைவாசி.
ஆ, இன்னைக்கு கொஞ்சம் கூட. ஃபங்க்ஷன் டைம்னு ஒன்றும் கூட கூட ஆயிட்டு.
ஆமா ஆமா.
சரி, ரைட். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஏழாயிரம் ஏழாயிரம்.
இது ஏழாயிரம்.
ஏழாயிரம். சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அவங்க சொல்றது ஒன்பதாயிரம் ரூபா.
சரி, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
நம்ம வாங்கினது ஏழாயிரம் ரூபாய்க்கு.
இது குறால் என்ன?
இது வந்து இப்ப ஏழாயிரம் ரூபாங்க மறுக்கத்தரம். அவ்வளவுதான், ஒரு எட்டு எட்டரை கிலோ இருக்கும்.
இது குறால் தானே? பல்லு போடாத குறால் தானே?
ஆமா, குறால் தான், பல்படா குறா.
ம், வளர்ப்புக்கா?
ஒரு எட்டு கிலோ இருக்கு. அறுக்கதாங்க, கறி கடைக்கு தான்.
அறுக்குறது.
ரைட்.
ஒரு ஏழுநூறு ரூபா கறி போடுறாரு சோழம் வந்தால.
ஆ, அப்ப கட்டுப்படி ஆகுமா?
வெள்ளத்தையும் ஜாமான் சட்டு உள்ள போட்டு அவ்வளவுதாங்க.
ஆ
ஏதோ ஒரு வண்டியை ஓட்டணும். ஆமா.
நீங்க மட்டப்பாறை கறி எவ்வளவு போடுறீங்க?
மட்டப்பாறை. எலும்பு கறி ஐநூறுரூவா, தனி கறி அறநூறுவா.
ரொம்ப கம்மியா இல்ல இருக்கு.
ஆமா, நம்ம அந்த கடையில் நம்ம அப்படிதான் போடுவோம்.
அப்படியா?
ஏஎம் கறிக்கடை மட்டப்பாறை.
ஏஎம் கறிக்கடை மட்டப்பாறை. கறி தேவைன்னா போய் வாங்கிக்கோங்க அண்ணன்ட்ட.
மொத்த மொத்த கறியாவும் கொடுத்துக்கலாம். எப்ப எப்ப வேணாலும் எந்த நேரம் இருந்தாலும் கொடுத்துக்கலாம்.
ஆமா, தெளிவா இருக்குமா?
தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கும். ஓகே ஐயா, என்ன விலையில கிடக்கு? எப்படிங்க? ஆ இருங்க, ரெண்டும் சேர்த்து எவ்வளவு? ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம். மயிலம்பாடி அடிகருப்பு சூப்பரா இருக்கு. ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா? மூணு மாசம் குட்டி. அண்ணா இது ரெண்டு என்ன விலையில கிடக்கு? ரெண்டு ரெண்டும் சேர்த்து பனிரெண்டாயிரம் சொல்ற விலை. சரி, என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல இருக்கு? பதினோரு ரூபான்னா கையில கொடுத்துடலாம். கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
பத்தாயிரத்து கல்வி.
பத்தாயிரத்துக்கு கேட்டிருக்காங்க. பதினொன்னு வந்தா கொடுத்துடலாம். பனிரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
அஞ்சு குட்டி.
அஞ்சு. அஞ்சுல மூணு அப்படியே கிடக்க.
ஆமாம் ஆமாம்.
வியாபாரம் இப்ப சுமாரா?
ஆ, சுமாராக.
நான் எல்லாம் இந்த மாதிரி குட்டிகள் தான் கொண்டு வந்தீங்களா? வளர்ப்பு குட்டிகள்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி கேட்குறேன்?
ஆறு ரூபா சொல்லி அஞ்சு ரூபா கொடுக்குறோம்.
அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆனா அது வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லை.
ஆள் இல்லை. எவ்வளவு குட்டி இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
குட்டி அஞ்சு குட்டி கொண்டாந்தா ஒண்ணுமே விக்கல.
என்னைய பாருங்க, பக்கத்துல வைங்க. அஞ்சு கொண்டு வந்து ஒண்ணு விற்கல.
ஆ, விலைவாசியே இல்லையே தலைவா.
ஆ, விலைவாசி அதிகம்.
வாங்கினதுலயே நட்டத்துல கேக்குறாங்க.
ஆ சரி, இது ரெண்டு என்ன விலை சொல்றீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினா பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க.
சரி, இது ரெண்டு என்ன விலையில கிடக்கு?
அப்புறம் இதை விட்டு என்ன செய்ய? இது ரெண்டும் பதிமூணு ரூபாயில கிடக்கு.
கிடக்கு.
ஆமா, கேள்வி பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க.
கேள்வி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினது பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பத்து ரூபாய்க்கு கேக்குறாங்க.
சரி, கொடுக்குற விலை என்ன எவ்வளவு சொல்லி கொடுப்பீங்க?
கொடுக்கறது அதில் ஆயிரம் ரூபாய் கூட போயிட்டு போகுது.
ம் எவ்வளோ?
ஆயிரம் பன்னெண்டு ரூபாய்னாலும்.
பன்னிரெண்டு ரூபானா கையில கொடுத்துடலாம். ஆ சொல்லுங்க.
என் பேர் வந்து மைதீனுங்க.
ஆ ம் சரிண்ணே.
நான் மதுரையிலேருந்து வரேன். நான் செப்பல் கொண்டு வந்து வியாபாரம் பார்க்குறேன். வழக்கமாக வாரம் வாரம் எப்பவும் போல் இங்கே வந்து தான் வியாபாரம் பார்ப்பேன். நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும் வியாபாரமும்.
ம் சரி.
காலையில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு மணியில் தொடங்கி ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை ஒரு பத்து மணி வரையும் நல்லா விறுவிறுப்பாக இருக்குங்க.
ம் ம்
எல்லா ப எல்லா ஊர்லேருந்து வருவாங்க.
ம்
நல்லாயிருக்கும் வியாபாரமும் சிறப்பாக பண்ணுவாங்க. எல்லா வியாபாரியும் வருவாங்க, சம்சாரி வருவாங்க, நல்லாயிருக்கும்.
என்னென்ன பொருள்லாம் கிடைக்கும் சந்தையில?
சார் இது வந்து வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே வாங்கலாம். காலையில் இப்போ ஒரு நாலு மணிக்கு தொடங்கி பாருங்க, பத்து மணி வரையும் பாருங்க.
ம்
தேவையான மாடுகள், மாடு அதிகமான மாடுகள் வரும்.
ம்
ஆடுகளும் அதே மாதிரி அதிகமான ஆடுகளும் வரும்.
ம்
வியாபாரம் நல்லா இருக்கும். எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு போவாங்க.
ம்
அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தைங்க, கோழி, காய்கறி, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்கும்.
ம் ம் ம்
பத்து மணி தொடங்கி நைட்டு இரவு ஒம்பது மணி வரையும் பாருங்க. ஒம்பது மணி வரையும் நல்ல பிரம்மாண்டமான கூட்டங்கள் இருக்கும்.
ஆ.
அண்ணா சொல்லுங்கண்ணா, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? லைட்டா பிடிக்க முடியுமா? பக்கத்துல வைங்க, வாய் பக்கத்துல வைங்க, கீழே இறக்குங்க, முகம் தெரியாது. அண்ணா இன்னைக்கு எப்படி குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு? எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஒண்ணுமே கேட்கலண்ணே. நீங்க பேசுறதுதான் கேக்குங்க.
எவ்வளவு குட்டி
கீழே
இங்க வந்துரும், நீங்க பேசுங்க.
ஆ.